தாம் தாங்கி வந்த தூதுச் செய்தியை நான் ஏற்கப் போவதில்லை.
யுவராஜனின் வார்த்தையை ஏற்று நான் இவ்விடம் விட்டுச் சென்றால் சந்திப்பு போர்க்களத்தில் தான் நிகழும் மகாராஜா.
துரியோதனா, சற்று பொறு. வாசுதேவரே, அமைதி தூதுவனாக வந்த தாம் தண்டனை பற்றி எடுத்துரைத்து அமைதி பற்றியே எடுத்துரைக்கவில்லை. வீரனாய் விளங்குபவன் தண்டனையை ஏற்க மாட்டான் வாசுதேவரே.
ஒரு வீரனாக விளங்குபவன் நிறைந்த சபையில் தன் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் வஸ்திரத்தை பறிப்பதை ஏற்கலாமா மகாராஜா? மிக பெரும் தவறொன்றை இழைத்த பிறகு தண்டனையைக் கண்டு அஞ்சுவதில் என்ன தாத்பரியம் உள்ளது? இருப்பினும் ஒன்றுரைக்கிறேன், ஓர் வாக்கினை நல்குகிறேன். துருபத கன்னிகையின் பாதங்களை பணிந்து கௌரவர்கள் மன்னிப்பு வேண்டினார். அதுவே இவர்களுக்கு அளித்த தண்டனையாக ஏற்கப்படும். நீ அப்பணி ஆற்றுவாயா துரியோதனா?
மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. குற்றம், மன்னிப்பு, தண்டனை, யுத்தம் அனைத்தும் வீண் விவாதம். இந்த மகா யுத்தத்தை தடுக்க வேண்டும் என்று எண்ணினால் ஏற்புடையதான ஒரு நல்வழியை